டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று ஒரு துரதிருஷ்டவசமான தொடக்கம். இது கிறிஸ்துமஸ் ஈவ், டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று. LANSA ஃபிளைட் ஐநூற்றி எட்டு லிமாவிலிருந்து பொக்கல்பாவாவுக்கு செல்லும் ஒரு வர்த்தக விமானம் தொன்னூற்றி இரண்டு பயணிகளுடன் பயணித்த போது கடுமையான புயலில் சிக்கியது. பயணிகளில் பதினேழு வயது ஜூலியானே கோப்கே மற்றும் அவரது தாய் மரியா கோப்கே இருந்தனர். ஜூலியானேவின் பெற்றோர்கள் பெரு அமேசான் காடு குறித்து ஆராயும் ஜெர்மன் விலங்கியல் நிபுணர்கள். லிமாவில் பள்ளிக்கல்வி முடிந்த பிறகு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டு இருந்தார். விமானம் தனது இலக்கிற்குள் நெருங்கும்போது மின்னல் ஒரு இறக்கை மீது விழுந்தது. அது தீப்பற்றி எரிய தொடங்கியது. சில நொடிகளில் விமானம் நடுவானில் உடைந்து பத்தாயிரம் அடிகள் மூன்று புள்ளி இரண்டு கிமி உயரத்திலிருந்து பயணிகள் மற்றும் இடிபாடுகள் அமேசான் காடுக்குள் விழுந்தன. ஜூலியானே ஆகாயத்திலிருந்து விழுந்தார், ஆனால் உயிருடன். அதிசயமாக ஜூலியானே உயிருடன் இருந்தார். அவர் இன்னும் இருக்கையின் பெல்ட்டில் பூட்டப்பட்டிருந்தார். இது தாக்கத்தை குறைக்க உதவியிருக்கலாம். அடர்ந்த காடுகளின் கிளைகள் விழுந்ததில் ஒரு பாதுகாப்பு அளித்தது. இருக்கையின் சுழற்சி அவரது விழுந்து செல்லும் வேகத்தை குறைத்தது. மண்ணில் உள்ள ஈரமான பகுதியில் விழுந்ததால் தாக்கம் குறைந்தது. ஆனால் அவர் மோசமாக காயமடைந்திருந்தார். ஒரு எலும்பு முறிவம், கையில் ஆழமான வெட்டு, மயக்க நிலையை ஏற்படுத்திய சின்ன தடிப்பு. ஒரு கண் ரத்தம் மற்றும் மழை நீரால் வீங்கி மூடப்பட்டது. பெரும் வலியுடன் கண்கள் திறந்தபோது அவர் பக்கத்தில் யாரும் இல்லை. காடு, உடல்கள், விமான இடிபாடுகள் மட்டுமே இருந்தன. அமேசான் காட்டில்.
அவரை ஒரு கிராமத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கிருந்து அவர் புக்கல்பாவா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் தனது தந்தையை மீண்டும் சந்தித்தார். மற்ற பயணிகளின் நிலை என்ன? தொன்னூற்றொன்று பேர் உயிரிழந்தனர். அதில் ஜூலியானேவின் தாயும் இருந்தார். சிலர் உடனடியாக இறந்தனர். சிலர் விழுந்த பிறகு காயங்களால் உயிரிழந்தனர். ஜூலியானே ஒரே உயிர் பிழைத்தவர். விமான விபத்துக்குப் பிறகு ஜூலியானேவின் வாழ்க்கை. அவர் உயிரியல் துறையில் கல்வி கற்று விஞ்ஞானியாக பணியாற்றினார். அவர் தனது அனுபவங்களை When I Fell from the Sky என்ற புத்தகமாக எழுதியார். புகழ்பெற்ற இயக்குனர் வெர்னர் ஹெர்சாக் அவரது வாழ்க்கையை Wings of Hope என்ற ஆவணப்படமாக உருவாக்கினார். ஜூலியானேவின் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்கலாம்? ஒன்று, அறிவு உயிரை காப்பாற்றும். அடிப்படை உயிர் வாழும் திறன்கள் மிக முக்கியம். இரண்டு, பொறுமைதான் வெற்றி. வலி, பசி, சோர்வு இருந்தாலும் ஜூலியானே ஒழுங்குபடுத்தினார். மூன்று, கவலையின்றி செயல்படுதல். அவர் பயம் இல்லாமல் தந்திரமாக செயல்பட்டார். மனித சிந்தனையின் ஆற்றல். ஜூலியானே கோப்கேவின் கதை நம்பிக்கையின் ஒரு எடுத்துக்காட்டு. மிகவும் மோசமான தருணங்களில் கூட முன்னே செல்ல வழிகள் இருக்கும் என்பதை அவர் நிரூபித்தார்.